பேதுருவை தலைவனாய் தெரிந்து கொள்கிறார். சபையின் மூத்த போதகர். நமக்கு புரிகிறபடி அன்றைய நாட்களிலே சபையினுடைய மூத்த போதகராக, அப்போஸ்தலரின் முதல் அப்போஸ்தலராக கர்த்தர் பேதுருவை பயன். அந்த பேதுரு யாரா இருந்தார் பாருங்களேன். லூக்கா அஞ்சு அஞ்சு வாசிங்க. ஐயரே, ராம் முழுதும் பிரயாசப்பட்டோம், ஒன்றும் இல்லை. போதுமானது. ராம் முழுதும் என்ன பண்றாரா? பிரயாசப்படுகிறார். ஆனா என்ன இல்லை? ஒண்ணுமே இல்லை. எல்லாம் முயற்சி பண்றோம், என்கிட்ட ஒண்ணுமே இல்லை அப்படின்னா கர்த்தர் உங்களை தான் என்ன பண்றாரு? Your selected. அல்லேலூயா. பேதுரு சொல்றார், ஆண்டவரே என்னிடத்துல ஒண்ணும் இல்லை, நான் யாரை கொண்டு யூஸ் இல்லை, கர்த்தர் உங்களை தான் தெரிந்து கொள்கிறார். சார், ராம் முழுதும் பிரயாசப்பட்டேன், நல்லா உழைக்கிறேன், என்கிட்ட வருமானம் இல்லை, நல்லா என்னுடைய உடல் உழைப்பெல்லாம் செலுத்துறேன், ஆனால் என்னோட உயர்வு இல்லை, நல்லா எல்லா காரியத்துக்கும் ஓடுறேன், ஆனால் எனக்கு எதுவுமே வாய்க்க மாட்டேங்குது, நல்லா பிரயாசப்படுறேன், என்கிட்ட ஒண்ணுமே இல்லை. கர்த்தர் சொல்றாரு, உங்களை அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. நீங்கள் இல்லை என்று சொல்வீர்களானால் உங்களை தான் கர்த்தர் முதலாவது பயன்படுத்துவார். அல்லேலூயா. பேதுரு சொல்ல, ஒண்ணுமே என்கிட்ட இல்லை ஆண்டவரே, என்கிட்ட ஒண்ணுமே கிடையாது, என்ன இல்லை, ரா முழுதும் பிரயாசப்பட்டேன், இவ்வளோ பெரிய படகு வச்சிருக்கேன், ரா முழுதும் நான் என்ன பண்றேன், கண் எனக்கு மூடலை, என் கையில் ஆனால் இன்னும் இல்லை, ஒன்றும் இல்லை, எம்டி, என்கிட்ட திறமை இல்லை, என்கிட்ட எனக்கு நல்லா பாட தெரியாது, எனக்கு நல்லா பேச தெரியாது, எனக்கு எப்படி செய்யணும்னு தெரியாது. கர்த்தர் சொல்றாரு, ஒன்றும் அறியாத உங்களைத்தான் கர்த்தர் இந்த புதிய திருச்சபையிலே, புதிய ஏற்பாட்டு நாட்களிலே, எழுப்புதலிலே ஒன்றுமில்லாத உங்களை கர்த்தர் பயன்படுத்துவார். அல்லேலூயா. பிறப்புல பயன்படுத்தினார். ஒன்றும் தெரியாது பேதுருவுக்கு. ரெண்டாவது பாருங்களேன், அஞ்சாம் அதிகாரம் எட்டாவது வசனம் வாசிங்க.
சீமோன் பேதுரு அதைக் கண்டு இயேசுவின் பாதத்தில் விழுந்து,
அதை கண்டு இயேசுவின் பாதத்துல விழுந்து, ஆண்டவரே நான் பாவியான மனுஷன்.
ஆண்டவரே, நான் பாவியான மனுஷன்,
வாசிங்க.
நீர் என்னை விட்டு போக வேண்டும் என்றான்.
என்னை விட்டு போயிருங்கப்பான்னு சொன்ன கர்த்தர் சொல்றாரு, வாசிங்க, இது முதல் நீ மனுஷனை பிடிக்கிறவனாயிருப்பாய். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்களேன். அவர் சொல்றாரு, பாவியான மனுஷன். கர்த்தர் அவர் தான் சொல்றாரு, நீ என்ன பண்ணி இனி நீ மனுஷனை பிடிப்ப. அல்லேலூயா. நான் பாவம் செய்கிறேன், பாவியாய் வாழுகிறேன், என்னையால கர்த்தர் பக்கத்துல வர முடியுமான கர்த்தர் உங்களை தான் அழைக்கிறார். அல்லேலூயா. அவர் சொல்றாரு, வியாதியஸ்தனுக்கு தான் என்ன தேவை? வைத்தியம் தேவை. நல்லா உயர்வான அது கர்த்தர் எதிர்பார்க்கவே இல்லை. இன்னைக்கு நீ நினைக்கலாம், ஒருவேளை நான் பாவத்துல இருக்கிறேன், என்னை கர்த்தர் ஏற்றுக்கொள்வாரா? பாவத்துல நான் ஜீவிக்கிறேன், கர்த்தர் என்னை செலக்ட் பண்ணுவாரா? நான் அவரோடு கூட பிரயாசப்பட விரும்புகிறேன், அவர் என்னை ஏற்றுக்கொள்வாரா? கர்த்தர் சொல்றாரு, கர்த்தர் உன்னை ஏற்றுக்கொள்ளுவார். நான் சொல்லுவேன் அடிக்கடி, இன்னைக்கு உலகத்துல கர்த்தர் சபையை வைத்ததனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? சபை எல்லா இடத்துலையும் சபை இருக்கு, எங்க பார்த்தாலும் சபை. குறிப்பா நம்ம நாசரேத்து, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரிலாம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலும் சபை.
ஏன் கர்த்தர் இந்த பூமியில சபையை நாட்டினார்? ஆனால் பரிசுத்தவான்களை உள்ள கொண்டு வந்து பரலோகம் சேர்க்கறதுக்கே கிடையாது. அல்லேலூயா. நல்லா பாருங்க, நீங்க ஒரு ஒர்க் ஷாப்புக்கு முன்னக்கூட்டி போய் பார்த்தீங்கன்னா அது எங்கே என்ன இருக்கும்? எல்லாம் தூசியாக கிடக்கும், அங்கங்கே உடஞ்சி கிடக்கிற கம்பிகளாக கிடக்கும். ஆனால் நீங்கள் ஒரு பொருளை ஆர்டர் கொடுத்துட்டு நீங்கள் அந்த பொருளை உங்கள் வீட்டுக்கு வரவங்க, உடைந்த பாத்திரம்தான் ஒரு அழகான ஒரு ஒரு ஒர்க்கரினால் அது என்ன பண்ணும்? அழகாய் மாற்றி உங்களுக்கு பயனுள்ள பாத்திரமாய் அந்த மனுஷனால் மாற்ற முடியும். அதே தான் கர்த்தர் சபையும் சொல்கிறாரு, ஒழுங்கில்லாத உங்களை கர்த்தர் ஒழுங்குபடுத்த சபையில கொண்டு வந்து தான் அவர் உன்னதத்துக்கு நேராக நடத்துவார். அல்லேலூயா. அப்போ கர்த்தர் இங்கு பாவியா நிற்கிறனா கர்த்தர் சொல்றாரு, இந்த பாவியை பரிசுத்தமாய் மாற்ற, இந்த பாவம் எனக்குள்ள இருந்து வெளியே போகணும்னா நீங்க சபைக்குள்ள தேவனை தேடி வரும் பொழுது உங்கள் பாவங்கள் அற உங்களை என்ன பண்ணுவாரா? கர்த்தர் சுத்திகரிப்பார். கர்த்தர் இந்த உலகத்திற்கு வந்ததினுடைய நோக்கம் என்ன? நான் பாவியா இருக்கிறேன்னா இந்த பாவியை அவர் கரைதரை அச்சவர்களாய் மாற்றதான் கர்த்தர் இந்த பூ உலகத்திற்கு வந்திருக்கிறார். அல்லேலூயா. ஐயா, நான் பாவம் செய்கிறேன், என் ஆண்டவரை பார்க்க முடியுமா? கர்த்தர் சொல்றாரு, பாவின்னு நினைக்கிற உன்னை தான் கர்த்தர் முதலாவது செலக்ட் பண்றாரு. ஏன்னா உனக்கு தான் அவசர வாழ்ல என்ன தேவை இருக்கு? உடனே ட்ரீட்மெண்ட் தேவை இருக்கு. அல்லேலூயா.